السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا. அதிவேகமாக மூச்சு திணற ஓடக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக. ஃபல்மூரியாத்தி கதுஹா, தீப்பொறிகளை மூட்டுகின்ற அந்த குதிரையின் மீது சத்தியமாக. ஃபல்முகீராத்தி சுபுஹா, அதிகாலையில் பாய்கின்றவற்றின் மீது சத்தியமாக. ஃபஅசர்ன பிஹி நக்ஆ, அது அந்த குதிரை புழுதிகளை கலப்புகின்றது. ஃபவசத்துன பிஹி ஜம்ஆ, எதிர்ப்படையில் நுழைந்து ஒன்று சேர்கிறது. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதனாகிறவன் தன் ரப்பிற்கு நன்றி கெட்ட அடியானாக இருக்கிறான். வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சி. வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத், மனிதனாகிறவன் செல்வத்தை அளவு கடந்து நேசிக்கிறான். அஃபலா யஅலமு, அவன் அறியவில்லையா? இதா பஉசிர மா ஃபில் குபூர், கபறுகளில் அவன் எழுப்பப்பட்டால், வஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர், அவன் உள்ளவை அவன் உன்னுடைய அவனுடைய உள்ளங்களில் உள்ளவையெல்லாம் வெளிப்பட்டுவிடும். இன்ன ரப்பஹும் பிஹிம், நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை கொண்டு அந்நாளில் லஹபீர், அறியக்கூடியவனாக இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனுடைய பதினான்காவது நூத்தி நாலாவது சூரா, மொத்தம் பதினோரு ஆயத்துகளை கொண்ட சூரா, கரெக்டா நூறாவது சூரா. இந்த சூறாவில் அல்லாஹு தாலா குதிரையின் மீது சத்தியம் செஞ்சு சொல்றான். குதிரையும் அதனுடைய தன்மைகள் நிலைகளை பற்றி அல்லாஹ் சொல்றான்.
குதிரை இருக்குது, போர்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பிராணி. குதிரை வந்து ஒரு மணி நேரத்துல எண்பது கிலோமீட்டர் வேகம் செல்லும். குதிரை வந்து மனிதனோடு அது இருக்கும் பொழுது மனிதனை அது வந்து அடையாளம் கண்டு கொள்ளும். குதிரைக்கு அந்த தன்மை இருக்கு. குதிரைக்கு வந்து கடிவாளம் இடப்படும். அது நேரான கோட்டில் அதனுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் குதிரைக்கு கண்ணு என்ன செய்வாங்க, கடிவாளம் இடுவாங்க. அப்படி கடிவாளம் இடப்படலை அப்படின்னு சொன்னா குதிரை இருக்குதே அது தன்னை நோக்கி அந்த நோக்கத்தை போய் அடையாம எங்கெங்கேயோ சென்றோம். குதிரையை வந்து போருக்காக வேண்டி பயன்படுத்துறதுக்காக வளர்க்கலாம். ஆனால் பெருமைக்காக புகழுக்காக வளர்ப்பதற்கே அது கூடாது மார்க்கத்துல. அந்த காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒட்டகம் பிராணிகளாக இருந்துச்சு, கழுதை சவாரி செய்யக்கூடிய ஒரு பிராணியாக இருந்துச்சு. அதே போல குதிரைகளும் சவாரி செய்யக்கூடிய ஒரு பிராணி. குதிரைங்கிறது ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கு. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலேயும் குதிரை இருந்துச்சு. இந்த குதிரை வந்து போருக்காக வேண்டி இழுத்துக்கிட்டு போறான் அந்த எஜமான். ஆனா இந்த குதிரையை படைச்சது அல்லாஹ். அந்த குதிரைக்காக உணவு தரக்கூடியவனும் அல்லாஹ். அதற்கு ஒரு வாசித்தாவாக தான் மனிதன் அல்லாஹ் வச்சிருக்கான். மனிதனை வந்து அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கான். ஆனா இந்த குதிரை என்ன செய்யுதுன்னா, அந்த குதிரையை பராமரிக்கக்கூடிய தன்னுடைய எஜமானுக்கு முழுமையா கட்டுப்படுது. அவன் சொல்றதை கேட்குது. ஒரு நன்றி உணர்வோடு அந்த குதிரை இருக்கு. அப்ப இந்த குதிரையின் மீது சத்தியம் செஞ்சுட்டு குதிரையினுடைய தன்மைகளை நிலைகளை எடுத்து சொல்லிட்டு மனிதனுடைய இரண்டு துர்குணத்தை பற்றி அல்லாஹ் இந்த சூறால சொல்றான். மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய இரண்டு துர்குணம். முதலாவது, அல்லாஹ்விற்கு நன்றி கெட்ட அடியானாக மனிதன் இருக்கிறான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், மனிதன் செல்வத்தை அளவு கடந்து நேசிக்கிறான். இந்த ரெண்டு துர்குணத்தை பற்றி தான் இந்த சூறாவில முக்கியமா சொல்லப்படுது. அப்ப சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பொருளின் மீது அல்லாஹ் என்ன செய்யறாங்க, சத்தியம் செஞ்சுட்டு சொல்றான். பொருட்கள் மீது வஸ்துக்கள் மீது சத்தியம் செய்தல் என்பது அல்லாஹுக்கு மட்டும் சொந்தமானது. மனிதர்கள் யாரும் வஸ்துக்கள் மீது என்ன செய்யக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் அடியார்கள் வந்து சத்தியம் செய்யணுமே தவிர மனிதர்கள் மீது சத்தியம் செய்யக்கூடாது.
அதுல முதலாவது துர்குணம் கனூது, நன்றி கெட்ட அடையார். நன்றி கெட்ட அடையார்னா என்ன? அல்லாஹ்வுடைய நாமத்தை மறந்துடுறது. அல்லாஹ் நமக்கு வசதி வாய்ப்பா கொடுத்துருப்பான், ஒரு நேரத்துல நல்லா இருந்திருப்போம், அதெல்லாம் மறந்துடுறது. சோதனைன்னு வரும் பொழுது அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிறது. சோதனை வருது, இதை ஞாபகம் வச்சுக்கிறான் மனுஷன், அல்லாஹ் என்னை சோதிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி வாயால உளறான். ஆனா அல்லாஹ் நல்லா வச்சிருக்கும் போது அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான்? மறந்துட்டான். இதுதான் மனிதன் நன்றி கெட்டவனுக்கு உண்டான அடையாளம். இன்னொன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க, கொடுத்தது யாரு அதை மறந்துடுவான், கொடுக்கப்பட்டதை எடுத்துக்கிட்டான். இந்த கண்ணு கொடுத்தது, காது கொடுத்தது, கை, இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தது. கொடுக்கப்பட்ட நாமத்தை ஏத்துக்கிட்டான், கொடுத்தவன் யார் அதை மறந்துடுவான். மூணாவது ஒரு கருத்து சொல்லுவார்கள் சுருக்கமாக, கனூதுன்னு சொன்னா நன்றி கெட்டவன் சொன்னா அல்லாஹ்வுடைய நேமத்துக்கு அனுபவிச்சு அதை மறந்து வாழ்றது, நன்றி கெட்டதனமா வாழ்றது. எவ்வளோ செஞ்சேன் நன்றி உணர்வு இல்லைன்னு சொல்றோமா இல்லை, அது மாதிரி இந்த கெட்ட குணம் யார்கிட்ட இருக்குது? மனிதன்கிட்ட இருக்குது. அல்லாஹ் அடிச்சு சொல்றான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூது. அடிச்சு அல்லாஹ் சொல்றான், மனிதன் நன்றி கெட்டவன். இரண்டாவது, இதுக்கு யாரு சாட்சி? அவனே சாட்சி. இன்னும் அலா தாலிக லஷஹீத், அவன் தான் அதுக்கு சாட்சி. இப்ப நன்றியுடைய அடையாளங்களாக நம்ம மாறணும். இதுதான் இந்த ஆயத்தினுடைய சாராம்சம். இன்சான் சொன்னா அதுல எல்லாமே வந்துருவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வல்லசர் சூறாவில். அப்ப நபிமார்கள், சஹாபாக்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே தான் இந்த ஆயத்துல வந்துடுவாங்க. அப்ப அவங்களாம் நன்றி கெட்டவர்களா? அவங்களாம் நன்றி கெட்டவங்களா மாறிடுவாங்களா அப்படின்னு சொன்னா இல்லை, விதி விலக்கு இருக்கு. இதுல எல்லாரையுமே சேர்த்துக்க முடியாது. ஒரு விஷயத்தை பொதுவா சொல்றோம், இன்னைக்கு நம்ம ஊர்ல வட்டி அதிகமாயிடுச்சு, ஒரு உதாரணத்துக்கு நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்க சொல்றோம், திருட்டு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஊர்ல உள்ள எல்லாம் திருடுறான், ஊர்ல உள்ள எல்லாருமே வட்டி வாங்குறான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏதோ ஒண்ணு ரெண்டு பேர் வாங்குவான், பத்துல பத்துல அஞ்சு பேர் வாங்கினாங்கன்னா அஞ்சு பேர் நல்லவனா இருப்பான். அது இயற்கை. ஒண்ணு பொதுவா சொல்றோம்னு சொன்னா அது எல்லாத்தையுமே குறிக்காது. குல்லுல பகவன் சொல்லி ஒண்ணு இருக்கும், சிலதுன்னு இருக்கும். அது சிலது என்னைக்குமே தனியா தான் இருப்பாங்க.
பொதுவாக தான் அது சொல்லப்படுமே தவிர குறிப்பிட்டு இன்னார் இன்னார் என்று சொல்லப்படாது. அப்ப நபிமார்கள், வலிமார்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவர்களாக தான் இருப்பார்கள். இது முதலாவது குணம். அப்போ முதல் குணம், மனிதன்கிட்ட நன்றி செலுத்தக்கூடிய தன்மை வந்துருச்சுன்னா அவன் நல்லவனா மாறிடுவான். நன்றி செலுத்துவதற்கான அடையாளம் என்ன? தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல அமல்களை அதிகப்படுத்திக்கணும். இதுதான் நன்றிக்கான அடையாளம். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இரவு நேரத்துல வணங்குனாங்க. ஆயிஷா அம்மா கேட்டாங்க, ஏன் வணங்குறீங்க? காலு வீங்குற அளவுக்கு ஏன் வணங்குறீங்க? அப்பலா நகூன அபுதன் ஷகூரா. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன வார்த்தை என்னங்க? நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்துறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு உட்காரல. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ லக்க ஷுக்ர் வார்த்தையோட நிறுத்திக்கல. தன் உடலால் அல்லாஹிற்கு நன்றி செலுத்துறான் இபாதத்தை கொண்டு. அப்ப இபாதத்தை அதிகப்படுத்துவது அல்லாஹிற்கு நன்றி செலுத்துவதற்கான அடையாளம். தொழுகைகளை அதிகப்படுத்துங்க, குர்ஆன் ஓதுறதை அதிகப்படுத்துங்க, திக்ருகளை அதிகப்படுத்துறது, தான தர்மங்கள், குறிப்பா இபாதத்துகள், இது நன்றி செலுத்துவதற்கான அடையாளம். இரண்டாவது துர்குணம் அல்லாஹ் சொல்றான், வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். கைருன்னு சொன்னா இங்கு வந்து செல்வத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ செல்வத்தை அளவு கடந்து நேசிக்கிறான். அளவு கடந்து நேசிக்கிறதுனா என்ன? எப்ப பார்த்தாலும் பணம் பணம் சொல்லி நிற்கிறானா? இல்ல, அந்த செல்வம் அல்லாஹ்வினுடைய சட்டங்களை பின்பற்றுவதை மறக்கடிக்க செஞ்சிருது. இதுதான் அளவு கடந்து நேசிக்கிறது. அப்போ ஒரு மனிதன் வாழ்வாதாரத்திற்காக வேண்டி சம்பாதிப்பது, தன்னுடைய பசியை போக்க, மானத்தை மறைக்க ஆடை வாங்குறது, இதெல்லாம் அவன் மீது ஃபர்லு. அப்ப பொருளாதாரம் தேவை. அப்ப பொருளாதாரம் சம்பாதிக்கிறது மார்க்கத்துல வந்து ஹலால், ஹலாலை தாண்டி கட்டாய கடமை. எப்படி அஞ்சு வக்து தொழுகிறது கடமையோ, ஒரு ஆண் தன் குடும்பத்திற்காக செலவு செய்வதற்காக சம்பாதிப்பது கட்டாய கடமை. அப்படி இருக்க அப்பயே செல்வத்தை நேசிக்க கூடாது என்று அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு சொன்னா, நேசிக்க கூடாதுன்னு சொல்ல, அளவு கடந்து போகக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். எதுலையுமே லிமிட் இருக்கு.
மாத்திரை தலை ஓவரா வலிக்குது, டோலோவர் மாத்திரை ஏதோ ஒரு மாத்திரை எடுத்து தலையில வாயில போடுறோம். எங்க தலை ஓவரா வலிக்கும், பத்து மாத்திரை ஒரே இடத்துல போட முடியுமா? போட்டானா கபூர்ல போய் உட்காந்து வேண்டியதுதான். அதே போலதான் எதுலையுமே லிமிட்டு. ஒன்னை தாண்டும் பொழுது அது என்ன செய்யும், நம்மளை வினையாக ஆக்கிடும், நமக்கு நோய்களையாக மாறிடும். அதே போலதான் செல்வத்தை நேசிக்கிறது தப்பு இல்லை, அளவு கடந்து நேசிக்க கூடாது. பொருளை சேமிக்கணும், தேவையான அளவு பத்திரமா பீரோல வச்சு பாதுகாக்கிறோம். இதெல்லாம் வந்து கூடும். என் ஜோப்பில் பணம் இருக்கு, தொழுவ வந்துட்டேன், அந்த ஓரத்துல பணத்தை வச்சு நான் அங்கேருந்து தொழுவுறேன், யார் வேணாலும் எடுத்துட்டு போயிடுவான் அப்படிங்கிற அந்த எண்ணம் உள்ளத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால பத்திரமா ஜோப்புல வச்சுக்கிறோம். இதெல்லாம் வந்து பாதுகாக்கிறோமே, அப்ப செல்வத்து மேல ரொம்ப பிரியம், அதனால தான் பாதுகாக்கிறோம். அப்படி இல்லை, அதற்கான ஹக்கு அதான். ஒவ்வொரு பொருளுக்கும் ஹக்கு. செப்பலை தூக்கிட்டு பள்ளியாசம் முன்னாடி வந்து வைக்க முடியாது சஃப்புல, அதற்குன்னு ஒரு இடம் இருக்கு, அங்கேதான் வைப்போம். அப்ப காசை கண்ணாமண்ணான்னு வைக்க முடியாது, அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு, அது ஜோப்புல வச்சுக்கிறோம். ஆனா அது உள்ளத்துக்குள்ள போயிடக்கூடாது, அல்லாஹ்வை மறக்கடிச்சிடக்கூடாது. நம்ம செய்யற வியாபாரம், நம்முடைய கொடுக்கல் வாங்கல், இது அல்லாஹ்வை மறக்கடிக்க செஞ்சு விட்டால் இந்த ஆயத்துக்கள் அந்த அடியான் வந்துடுவான். அப்ப துர்குணமுடையவனாக மாறிடுவான். அதனால்தான் அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஆப் அண்டர் ஜெயில் குஸ்தி குஸ்தி அஸ் ஆபதர் குஸ்தி ஹலா குஸ்தி அஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கப்பலு தண்ணிக்கு மேல இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பு கடல்ல. அதே கப்பலுக்கு தண்ணி கீழே கப்பல் மேல இருந்துச்சுன்னா பாதுகாப்பு. ஆனா கீழே இருக்கிற தண்ணி கப்பல்ல வந்துருச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? ஆபத்து. அதே போலதான் மனிதன் இந்த செல்வத்தை அந்த கப்ப அந்த உள்ளம்ங்கிற அந்த தண்ணீருக்குள்ள நுழைக்காம இருக்கணும். நுழைச்சிட்டானா ஆபத்து. தண்ணி இருக்கா இல்லையா? அதான் இந்த கல்பு. இந்த துனியா கப்பலை மாதிரி. அப்ப ரெண்டுமே பயணிக்கணும் அவசியம். துனியாவில பயணிச்சு தான் ஆகணும். துனியாவில் பயணிக்கணும் கப்பலை போல. ஆனா கீழுள்ள தண்ணி மேல வந்துருச்சுன்னா ஆபத்துங்கிற மாதிரி இந்த செல்வம் உள்ளத்துல போயிடுச்சுன்னு சொன்னா என்ன ஆயிடும்? நமக்கு எதிராளியா மாறிடும். எனவே இந்த விஷயத்திலிருந்து நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டும். ஆக இழிவாக துர்குணமாக சொல்லப்பட்ட இரண்டு குணம், அல்லாஹ்விற்கு நன்றி கெட்ட அடியானாக இருப்பதும் செல்வத்தை அதிகம் நேசிப்பதும் என்று அல்லாஹ் இந்த குர்ஆனிலே எச்சரிக்கை செய்துவிட்டு நாளைக்கு மறுமையிலே இவைகளெல்லாம் வெளிப்படும். அஃபலா யஅலமு இதா புஅ்சிர மா ஃபில் குபூர்.
கபர்களிருந்து அடியா எஞ்சிட்டான்னு சொன்னான், அவனுடைய உள்ளத்தில மறைச்சு வச்சிருந்தது எல்லாமே வெளிப்பட்டு விடும். வெளிப்பட்டுடுச்சு, அதற்கான கூலி என்ன? நன்மையா இருந்தால் கூலி கொடுக்கப்படும், பாவமாக இருந்தால் தண்டனை கொடுக்கப்படும். எனவே இந்த துர்குணங்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்விற்கு என்றுமே நன்றி செலுத்தக்கூடிய உயர்ந்த நற்குணமுடைய அடியார்களாக நாம் ஆக வேண்டும். செல்வங்களை சேகரித்தாலுமே கூட, செல்வங்களை பாதுகாத்தாலுமே கூட, அந்த செல்வம் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டிற்கும் நபியுடைய வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு தடையாக ஆகிவிடக்கூடாது. செல்வத்தினுடைய மோகம் ஹலாலை தாண்டி ஹராமிலே நம்மளை போய் விழுத்தாட்ட செய்து விடக்கூடாது. அப்படி இருக்கும் காலமெல்லாம் அந்த செல்வமும் நமக்கு இபாதத்தாக மாறும். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ஆயத்திலே சொல்லப்பட்ட இரண்டு துர்குணங்களை விட்டும் பாதுகாத்து அந்த துர்குணத்தை நற்குணங்களாக அல்லாஹ் நமக்கு மாற்றி அமைத்து தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உன்னுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை பரிசுத்தப்படுத்திடுவாயாக. யா அல்லாஹ், உலக மோகங்களை கொண்டு எங்கள் உள்ளங்களை நிரப்பி விடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்களை பரக்கத்து செய்வாயாக. கஷ்டங்கள் கடன்களை விட்டு பாதுகாப்பாயாக. உடல் ஆரோக்கியத்தை நசீபாக்குவாயாக. உலக மக்கள் அனைவருக்கும் நீ உதவி செய்வாயாக. உலகிலே வாழும் இஸ்லாமிய சமூக மக்களுக்கும் உன்னுடைய பாதுகாப்பை நசீபாக்குவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد وعلى وسلم.